வணக்கம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவுகள் நாளைய தினம் வெளியாக இருக்கு. இந்தியா மட்டுமில்லாது உலக நாடுகள் கூட கவனிக்கக்கூடிய ஒரு முடிவாக நாளைக்கு வரப்போகிற தேர்தல் முடிவு இருக்கும். ஏன்னா மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல், இதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தல்களை காட்டிலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல், நாட்டின் திசைவழி போக்கை, நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்க போகிற தேர்தல் களமாக அமையப் போகுது. இங்கே பாரதிய ஜனதா பத்தாண்டு காலமாக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரையிலான பத்தாண்டு காலத்தில் காங்கிரஸ் கொடுத்த கொடுமையான ஆட்சி, ஊழல் மலிந்த ஆட்சி, அந்த ஆட்சி மீதான மக்களின் அதிருப்தியையும் வெறுப்பையும் எதிர்ப்பையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்து அதிகாரத்துக்கு வருது. அன்னைக்கு modi யை முன்னிறுத்தி லஞ்சம் ஊழலை ஒழிப்போம், கருப்பணத்தை மீட்டெடுப்போம், இது போன்ற வளர்ச்சி முழக்கங்களை வச்சு குஜராத் வந்து வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல இந்தியா வளரணும்னா modi ங்கிற வளர்ச்சியின் தூதுவனுக்கு, வளர்ச்சியின் நாயகனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பாஜக பரப்புரை பண்ணுச்சு. அப்படி பரப்புரை பண்ணி வாஜ்பாய் காலத்துல கிடைக்காத அறுதி பெரும்பான்மையை தனித்து நின்று பெற்று ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக ஆட்சி கட்டில் அமர்ந்துச்சு. அந்த முதல் ஐந்தாண்டு காலத்திலேயே வந்து பாஜகவோட அரசியல் போக்கு தெரிய தொடங்கிடுச்சு. ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல், இஸ்லாமிய மக்கள் மீதான தாக்குதல் அப்படின்னு அந்த முதல் ஐந்தாண்டு காலத்துல எல்லாமே நடந்துச்சு. அது மட்டும் இல்லாது பண மதிப்பிழப்பு, அப்புறம் சரக்கு மற்றும் சேவை வரி மசோதா அப்படிங்கிற ஒற்றை வரி விதிப்பு கொள்கைன்னு தவறான பொருளாதார முடிவுகளை எடுத்து நாட்டை வந்து ஒரு அதல பாதாளத்துக்கு கொண்டு போற வேலையை வந்து நரேந்திர modi செஞ்சாரு. இருந்த போதிலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நெருக்கத்துல புல்வாமாங்கிற இடத்துல வந்து அங்கு நடந்த தாக்குதல், அதன் விளைவாக நாற்பத்தி நாலு இராணுவ வீரர்கள் இறந்து போக, அதை வைத்து நாடு முழுக்க அரசு செஞ்சு ஆட்சியை மீண்டும் ஒரு முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நரேந்திர modi பிடிச்சார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம சொல்லவே தேவையில்லை, பாரதிய ஜனதா தன்னோட கோட்பாடுன்னு சொல்றாங்களே, இந்துத்துவ கோட்பாடுன்னு, அதுல உச்ச நிலைக்கு போயிட்டாங்க. உச்ச நிலைக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்க இந்த முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த இந்த தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில தேர்தலை தவிர்த்துட்டு வட மாநிலங்களில் நடந்த பரப்புரையில முழுக்க modi பேசியது எல்லாமே அப்பட்டமான மத வெறுப்பு, மத துவேச பரப்புரை. இந்த நாட்டில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்கலாம், ஆனா எந்த பிரதமரும் செய்யாத அளவுக்கு மிக மோசமான இழிவான பரப்புரை செஞ்சாரு. இஸ்லாமிய மக்கள் அதிகப்படியாக குழந்தைய பெற்றுக்கிறாங்க, அவங்க வந்து தேச விரோதமா நாட்டுக்குள்ள வந்தவங்க, இது போன்ற கருத்துருவாக்கங்களை செஞ்சாரு. ஒரு கட்டத்துல வந்து ராமருங்கிற விஷயத்தை வந்து பெரிய அளவில் பேசினாங்க. அது பொதுவாக பாஜகவோட அரசியல் ஆயுதம்னா கூட பாஜக வந்து முன்னூறு இடங்களை பெறலைன்னா ராமர் கோயிலை இழுத்து பூட்டிடுவாங்க, அப்புறம் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயிலை வந்து உடைச்சு நொறுக்கிறோம், அப்புறம் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு முழக்கம் போட்டா கைது பண்ணிடுவாங்க, இது போன்ற பரப்புரைகளை வெறுப்பு பரப்புரைகளை செஞ்சாரு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ரெண்டு எருவு மாடு இருந்துச்சுன்னா ஒரு எருவு மாட்டை வந்து தூக்கி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, இப்படிலாம் பரப்புரை செஞ்சாரு. ஒரு கட்டத்துல ராமர்னு பேசினவர் அது எடுபடாதுன்னு நினைச்சுக்கிட்டாரோ என்னமோ தெரியல, அந்த ராமருங்கிறத விட்டுட்டு அவர் சொல்ல தொடங்கினாரு, நான் பயாலஜிக்கலா பிறக்கல, நான் மனித பிறவியே இல்லை, நான் வந்து இறைவனின் தூதுவேன் அப்படிங்கிற எல்லைக்கு வந்து modi பேச பேசுற அளவுக்கு போனாரு. முதல் கட்டம் தொடங்கி ஏழாம் கட்டமாக நடைபெற்ற இந்த தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பது தொடங்கி ஜூன் ஒன்று வரைக்கும் தேர்தல் நடந்துச்சு. அதில் ஆறு ஏழு கட்டங்கள்ல modi யின் பரப்புரை என்னடா இந்த அளவுக்கு போயிட்டாருங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இப்படி பாஜக வந்து இதை பெரிய அளவில் நம்புறாங்க, வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கையோடு அவங்க இருக்கிறாங்க. இந்த முறை பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் பாஜகவோட அஜெண்டாக்கள் அஜெண்டாக்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆர்எஸ் இயக்கத்தோட நூறாவது ஆண்டு வருது வருது. அந்த ஆர்எஸ் இயக்கத்தோட நூறாவது ஆண்டு வர்றப்ப ஆர்எஸ் அத்தனை குறிக்கோள்களை நிறைவேற்றுங்கிறத உறுதியா இருக்கிறாங்க. ஏற்கனவே ஆர்எஸ் குறிக்கோளாக சொல்லப்படக்கூடிய ராமர் கோயில் விவகாரத்தில் அவங்க சாதிச்சுட்டாங்க. அதே போல வந்து காஷ்மீரோட மாநில தன்னுரிமை பறிக்கிறதுல அவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. மிச்சம் இருக்கிறது பொது சிவில் சட்டம். இந்த பொது சிவில் சட்டம் தொடர்பான வாத பரிவாதங்களை ஏற்கனவே பாஜக தொடங்கி வச்சிருச்சு. ஒருவேளை பாரதிய ஜனதா வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையோட வர்ற பட்சத்துல அந்த பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம்ங்கிற அச்சமும் மக்கள்கிட்ட நிலவுது. அது மட்டுமல்லாது வரக்கூடிய காலத்தில் தனி பெரும்பான்மையோட வந்தா பாரதிய ஜனதா இந்தியாவை இந்தியாவே இருக்க விடாது, இந்தியாவை இந்து ராஷ்டிராவா மாத்திருவாங்க, இந்தியாவோட நிறம் நிறம் வந்து மாறி போகும், இந்தியாவோட அந்த ஒட்டுமொத்த மத சார்பின்மை அந்த முகமே உடஞ்சு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கடந்து ஒரு ஒரு அச்சுறுத்தலும் இருக்கு. இங்க வந்து தமிழர்களை பெருமையா பேசினாலும் தமிழை வந்து உயர்த்தி பேசினாலும் ஆனா modi க்கு எப்போதும் தமிழர்கள் மீது ஒரு விரோத போக்கும் ஒரு வன்மமும் காழ்ப்புணர்ச்சி உண்டு. அதுக்கு உதாரணம் தான் ஒரிசாவில போய் தமிழர்களுக்கு எதிராக செஞ்ச இழிவான பரப்புரை. காஷ்மீர் வந்து இந்தியாவோட தலைப்பகுதியா இருக்குது. சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் வந்து காஷ்மீர் இருந்ததில்லை. உடன்பாட்டு அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் காஷ்மீர் சேர்க்கப்பட்டுச்சு. காஷ்மீருக்கான தனி அரசியலமைப்பு சாசனம் உண்டு, தனி கொடி உண்டு, தனி உரிமை உண்டு, அதாவது வேற மாநிலத்துக்காரங்க போய் நிலம் வாங்க முடியாங்கிற உரிமை உண்டு என்கிற நிலையில் இருந்த காஷ்மீரை இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம பாஜக ஆக்கிடுச்சு. அந்த காஷ்மீரோட சிறப்பு சட்டத்தை அங்கீகாரத்தை ரத்து பண்ணி அங்க வந்து எமர்ஜென்சி போல இராணுவத்தை குவிச்சு அங்கிருந்து அரசியல் தலைவர்களை கைது பண்ணி தகவல் தொடர்பை துண்டிச்சு இணையத்தை முடக்கி அந்த காஷ்மீர்ங்கிற தனிச்சிறப்புமிக்க மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக ரெண்டாக மாற்றி, ஒன்று வந்து சட்டமன்றத்தோடு கூடிய யூனியன் பிரதேசமாகவும் இன்னொன்று சட்டமன்றம் இல்லாத யூனியன் பிரதேசமாகவும் மாற்றிருச்சு. அப்படி இந்தியாவின் தலைப்பகுதியில் இருந்த சிறப்பு உரிமையோடு இருந்த காஷ்மீரை ரெண்டாக பிளந்த இந்த பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டை பேர் மாற்றம் செஞ்சாலோ, தமிழ்நாடுங்கிற பெயரை வந்து தட்சிணா பிரதேசம்னு மாற்றம் செஞ்சாலோ, இல்லை தமிழ்நாட்டை வந்து வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடுன்னு ரெண்டா பிரிச்சாலோ என்ன செய்ய முடியும்? ஏன்னா அதிகார வலிமை அவங்ககிட்ட இருக்குங்கிற ஒரு அச்சமும் நிலவுது. இப்படி பாஜக ஒரு பக்கம் அவங்க சொல்றாங்க பாஜக ஆட்சியை பிடிச்சிரும், முந்நூறு இடங்களை பெறுவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பரப்புரை செய்யப்படுது. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து modi க்கு எதிராக ஒரே புள்ளியில வந்து எதிர்கட்சிகள் திரளலை. அது காரணம் வந்து ஐயா ஸ்டாலின் வந்து அன்னைக்கு ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிச்ச உடனே எதிர்கட்சிகளை வந்து சிதறிடுச்சு. ஆனா இந்த முறை பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி அறிவிக்கப்படலை. அறிவிக்கப்படாம modi யை வீழ்த்துவோம் அப்படின்னு தொடங்கி அணிச்சேர்க்கையை தொடங்கினாங்க. அதுல இருந்து நிதிஷ்குமார் வந்து அந்த பக்கம் பாஜக பக்கம் போயிட்டாரு. அப்படி இருந்த போதிலும் இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளுக்கிடையே முரண்பாடு, அவங்க வந்து தனிச்சு போட்டிட்டாங்க. உதாரணமா கேரளாவில் வந்து பினராயி விஜயனும், அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் தனிச்சு தான் போட்டி போட்டுச்சு. பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனிச்சு தான் போட்டி போட்டுச்சு. மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜியும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தனித்தனியாக தான் போட்டி போட்டுச்சு. ஆனா இவங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறாங்க. அவங்க வந்து நாங்க தேர்தல் முடிவு வந்த உடனே எங்களோட பிரதமர் வேட்பாளர் யாருங்கிறத அறிவிப்போம், யார் பிரதமருங்கிறத அறிவிப்போங்கிற இடத்துக்கு போறாங்க. அதுல ராகுல் காந்தி ஆக்கப்படுவாரா, இல்ல மம்தா பானர்ஜி ஆவாரா, இல்ல வந்து கெஜ்ரிவாலுக்கு ஏதாவது ஆசை இருக்கா, இல்ல இது போன்ற அந்த வாத பிரதிவாதங்கள் கருத்து கருத்து உருவாக்கங்கள் போய்கொண்டிருக்கு. இந்தியா கூட்டணி நாங்கள் வெற்றி பெற்றுவோம், modi யை நாங்கள் வீழ்த்திடுவோம், பாய் பாய் modi, modi க்கு கடைசி தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பரப்புரையும் நம்பிக்கையும் விதைக்கிறாங்க. இது என்ன மாதிரி அமைய போகுது, இந்தியா கூட்டணி வரப்போகுதா இல்ல மறுபடியும் பாஜக வரப்போகுதா அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஒருவேளை வந்து பாரதிய ஜனதா மறுபடியும் வென்று விட்டால் அது பெரிய ஆபத்தாக மாறி போகும். தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக பாஜகவோட பணிஞ்சு போயிடும். ஏன்னா மறுபடியும் பாஜக மத்தியில வென்றுட்டா காங்கிரஸோட அஞ்சு ஆண்டுக்கு வேலை இல்லை, அஞ்சு ஆண்டுக்கு காங்கிரஸோட தயவு இல்லை, ரெண்டு ஆண்டுக்கு தேர்தலே கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் தேர்தல். அப்ப இருக்கப்ப பாரதிய ஜனதாவோடு திமுக இணக்கமா போயிடும். அதாவது உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம்ங்கிற முழக்கத்தை வச்சு பாஜகவோடு இணக்கப்பாட்டோடு திமுக செல்லும். ஒருவேளை பாரதிய ஜனதா வீழ்த்தப்பட்டு இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது நிலைச்சு அஞ்சு வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்குமாங்கிறது வேற. ஆனா இந்தியா கூட்டணி மத்தியில ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல திமுகவுக்கு அரசியலே இல்லை. ஏன்னா இங்க என்ன பேசுறாங்கன்னா modi வஞ்சிக்கிறாரு, modi வந்து நிவாரணம் கொடுக்கறது இல்ல, modi நிதியை கொடுக்கறது இல்ல, modi வந்து ஒத்துழைப்பு தர்றது இல்ல, பாஜக வஞ்சிக்குது, இதெல்லாம் உண்மைதான். ஆனா இதை சொல்லிதான் தமிழ்நாட்டுல திமுக தன்னை ஒப்பேற்றி கொண்டிருக்கிறது, தன்னை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சா உன் ஆட்சி என்னப்பா இருக்கு, உரிய நிவாரணத்தை கொடுங்க கேட்பான். உன் ஆட்சி என்னப்பா இருக்கு, உரிய நிதி பங்கீட்டை வாங்கி கொடுங்க கேட்பான். உன் ஆட்சி தானே இருக்கு, காவிரி உரிமையை பெற்றுக் கொடுங்க கேட்பான். அப்ப திமுகவுக்கு அரசியலே இல்லாது போகுங்கிற ஒரு சூழல் இருக்கு. இதுக்கு இடையில தமிழ்நாட்டுல வந்து நான்கு முனை போட்டி, நான்கு முனை போட்டியில நம்ம சொல்லவே தேவையில்லை. வளமையாக அதே அதே கரகாட்ட கோஷ்டி என்பது போல அதே திமுக கூட்டணி. இந்த பக்கம் அதிமுக வந்து பெரிய அளவில் கூட்டணி இல்லைன்னா கூட சின்ன சின்ன இயக்கங்களை கட்சிகளை வந்து ஆதரவு வாங்கிக்கிட்டு அவங்க தனிச்சு ஏறக்குறைய தனிச்சு இல்லை, ஒரு சின்ன சின்ன இயக்கங்களோட கூட்டணிங்கிற அளவில் போட்டி போட்டாங்க. அந்த பக்கம் பாரதிய ஜனதா, அங்க பாரதிய ஜனதாவில் வந்து பெருசாக சொல்லணும்னா அன்புமணி ராமதாஸ் தான் ஒரு வலிமை வாய்ந்த, பாமக தான் ஒரு வலிமை வாய்ந்த இயக்கமாக இருக்குது. இப்படி வந்து திமுக கூட்டணி ஒரு பக்கம், அதிமுக கூட்டணி ஒரு பக்கம், பாஜக கூட்டணி ஒரு பக்கம். இல்லை பாஜக கூட்டணிக்கு வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு தான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே வாக்கு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்னைக்கு வந்து modi குறித்தான எதிர்மறை பிம்பம் இல்லாத போது அன்னைக்கு விஜயகாந்த், வைகோ, அன்புமணி ராமதாஸ், அப்புறம் வந்து கொங்கு ஈஸ்வரன், பாரிவேந்தன் அஞ்சு கட்சி அவ்வளவு சேர்ந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு தான் கிடைச்சிச்சு. இன்னைக்கு அவ்வளவு பெரிய வலிமையான வாய்ந்த கூட்டணி இல்லை. இருந்த போதிலும் modi குறித்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எதிர்மறையான பிம்பம் இருக்கு. அப்ப பதினெட்டு விழுக்காட்டுக்கு மேல இருபது விழுக்காட்டுக்கு மேல வாக்கு கிடைக்கும் அப்படின்னு ஊடகங்கள் சொன்னாலும் அது கள யதார்த்தம் இல்லை என்பது நாட்டு மக்களுக்கும் தெரியும், அந்த சம்பந்தப்பட்ட ஊடகங்களுக்கும் தெரியும். இங்க பாஜக வெற்றி பெறும், பாஜக வந்து இடங்களை பிடிக்கும் அப்படின்னு சொன்னாலும் Annamalai யே வெல்ல மாட்டாங்கிறத Annamalai உணர்ந்திருக்கார். அதன் விளைவாதான் ஒரு லட்சம் வாக்காளர்களை காணுங்கிற புதிய காரணத்தை கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை ரெடிமேடா வச்சுட்டு இருக்காரு. நாளைக்கு தோத்து போனதா தெரிஞ்ச உடனே அந்த காரணத்தை சொல்வார். அப்புறம் வந்து மற்ற தமிழிசையோ அந்த பக்கம் வினோஜ் செல்வமோ நயினார் நாகேந்திரனோ யாரும் இங்க வெல்ல போறதில்லை. அது அவங்களுக்கும் தெரியும். கோயம்புத்தூர்ல Annamalai தேர்தல் முடிவுகளை மட்டும் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நீதிமன்றத்தை போய் வழக்கு போடுறாருன்னா, மனு போடுறாருன்னா, அப்ப Annamalai யோட தோல்வி உறுதிங்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்க. இப்படி இந்த பக்கம் அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் வந்து ஒரு நிலைப்பாடே இல்லை. ஏன்னா அவங்க பாஜக தீவிரமா எதிர்க்கவும் இல்லை, பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு போகவும் இல்லை. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்பது போலதான் இருந்தாங்க. மறைமுகமாக தேசிய கட்சின்னு சொல்லி எடப்பாடி பேசினாரே ஒழிய எங்கேயும் நேரடியாக நரேந்திர modi ங்கிற பேரை சொல்லி விமர்சிக்கல, விமர்சிக்கவே இல்லை. அப்ப அவங்க குழப்பமான நிலைப்பாடு. இந்த பக்கம் திமுக வந்து வளமையான பாஜக உள்ள வந்துரும், பாஜக வந்துரும் அந்த பல்லவியை பாடிக்கொண்டு அவங்க இந்த தேர்தல் களத்தை வந்து எதிர்கொண்டாங்க. இதற்கிடையே இந்த மும்முனை போட்டிக்கிடையே நாம் தமிழர் கட்சியும் போட்டி போட்டுச்சு. நாம் தமிழர் கட்சியோடு சேர்த்து நான்கு முனை போட்டி. நாம் தமிழர் கட்சி வழமை போல தனிச்சு போட்டிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் காலத்துல அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தது, ஆனா போட்டி போடல. ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தது, ஆனா போட்டி போடல. ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதல் முறையாக போட்டி போட்டது, தனிச்சு களம் கண்டுச்சு. ஒன்னு புள்ளி ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். அந்த பக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நான்கு விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெற்றோம். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏழு விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெற்றோம். இந்த மூன்று தேர்தல் களத்தையும் நம்ம தனிச்சு தான் போட்டி போட்டோம். அதோட தொடர்ச்சியாக நீட்சியாக இந்த தேர்தல் காலத்திலையும் நாம தனிச்சு போட்டி போட்டோம். இதுக்கு முன்பாக நாம் சந்திச்ச தேர்தல்களை காட்டிலும் அதிக அடக்குமுறைகளையும் அதிக நெருக்கடிகளையும் நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்டது. தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கிற வேளையில நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வீட்டில் வந்து தேசிய புலனாய்வு முகாமை என்ஐஏ வந்து சோதனை போட்டுச்சு, விசாரணை கூப்பிட்டுச்சு, இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கு அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சியோட சின்னமாக இருந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற சின்னமாக இருந்த விவசாய சின்னம் திட்டமிட்டு பறிக்கப்பட்டது. பாஜக கூட்டணியில் இருந்த அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன் போன்றவங்களுக்கு வந்து தங்கு தடை இல்லாம சின்னம் கிடைச்சிச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் பறிக்கப்பட்டு அது பெரிய அலைக்கழிப்பாக நிகழ்ந்தது. ஏறக்குறைய ஒரு மாத காலம் வந்து சின்ன எண்ணம் தெரியாம நாம் தமிழர் கட்சி சேர்ந்த உறவுகள் பரப்புரை செஞ்சாங்க. மக்கள் பரப்புரை, வீதி பரப்புரை, பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம் எல்லாமே செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா நாற்பது வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அறிவிக்கிற வேட்பாளர் அறிமுக கூட்டமும் நடந்துச்சு. அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்த போதும் கூட சின்னத்தை வந்து அறிவிக்க முடியல. சின்னம் குழப்ப நிலையிலேயே இருந்துச்சு. ஒரு வஞ்சகம், ஒரு அநீதி நாம் தமிழர் கட்சி நிகழ்த்தப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு பொதுவானவங்க பல பேர் குரல் எழுப்பினாங்க. கடைசியாக விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதை விளைவாக மாட்டு சின்னமாக ஒளிவாங்கி சின்னத்தை எடுத்து தேர்ந்தெடுத்து ஒளிவாங்கி சின்னத்துல நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டுச்சு. வலிமையா அந்த ஒளிவாங்கி சின்னத்தை வந்து கொண்டு போய் சேர்த்தோம். அதை சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் சரி, இல்லை கிராமங்கள்ல நகரங்கள்ல களத்திலையும் கொண்டு போய் சேர்த்தோம். அப்படி கொண்டு போய் சேர்த்து வேட்பாளர்களை கொண்டு அங்கே பரப்புரை செஞ்சோம். நாற்பது வேட்பாளர்களை பெருவாரியாக வந்து எல்லாருமே படித்தவங்க, பட்டதாரிகள், ஆசிரியர் பெருமக்கள், மருத்துவர்கள், விவசாயிகள்னு எல்லா தரப்பை சேர்ந்த இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய தலை சிறந்த ஆளுமைகளை கண்டறிந்து வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சி எடுத்துச்சு. தமிழ்நாடு முழுக்க அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக பரப்புரை பண்ணாங்க. ஒரு நாளைக்கு நாலு இடம் அஞ்சு இடம்னு வாகன பரப்புரை, பொதுக்கூட்டம்னு தொடர்ச்சி அண்ணன் சீமானவர்கள் பரப்புரை பண்ணாங்க. பாரதிய ஜனதாவை இந்த அளவுக்கு விமர்சிக்க யாராலும் முடியாதுங்கிற அளவுக்கு பாஜகவை தமிழ்நாட்டில் கிழித்து தொங்க விட்டார். பத்து ஆண்டுக்கு முடி ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் வேட்பாளராக modi அறிவிக்கப்பட்ட போது அன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டி போடவே இல்லை. ஆனா பாஜகவுக்கு பரப்புரையை தொடங்கி வச்சுச்சு. அந்த சமயத்துல இல்ல modi யா லேடியான்னு ஜெயலலிதா அம்மையார் கூட கேட்கல. ஆனா நான் முதலாவதாக குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம் இல்ல, குஜராத் பின்தங்கிய மாநிலம், இன்னும் சொல்ல போனா வாடகை தாய்மார்கள் அதிகம் வாழக்கூடிய மாநிலம் சொல்லிட்டு குஜராத் மாநில தோலுரிச்சு நரேந்திர modi யால எந்த மாற்றத்தையும் சாத்தியப்படுத்த முடியாது. அதே தாராளமய த தனியார் மைய உலகமய பொருளாதார கொள்கை, இந்த பொருளாதார கொள்கையை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் மாற்றாக பாஜக வந்தாலும் இது செய்யப்படுவதில்லை. ராஜபக்சே இனப்படுகொலையாளர்னு கண்டிக்கிறோம். ராஜபக்சே இனப்படுகொலையாளர்னா குஜராத்ல மூவாயிரம் இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்த நரேந்திர modi இனப்படுகொலையாளன் தான் அப்படின்னு பேசி பாஜகவுக்கு எதிராக எவ்வளவு வீரியமாக ரெண்டாயிரத்தி பதினாலுல நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் பரப்புரை செஞ்சாங்களோ அதே வீரியத்தோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பரப்புரை செஞ்சோம். போன தேர்தலில், அதற்கு முந்தைய தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சாரார் வாக்கு செலுத்தினாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. புதிய வாக்காளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. மாணவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காலத்துல குடும்பம் குடும்பமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினாங்க. ஒரு மாற்றம் வரணும், ஒரு மாற்றம் வரணும். கமலஹாசன் வந்து மாற்றுனாரு, ஆனா அவர்லாம் விலை போயிட்டாரு, பல பேர் விலை போயிட்டாங்க. நீங்க விலை போகாம சமரசம் அடையாம கடைசி வரைக்கும் தனிச்சு நிக்கிறீங்க. கோட்பாட்டுக்காக கொள்கைக்காக கொள்கைக்காக நிக்கிறீங்க. காசு பணம் இல்லைன்னா கூட உறுதியோடு நிக்கிறீங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சியை பார்த்து நாம் தமிழர் கட்சி மீதான நன்மதிப்பை வந்து பெருக்கி கொண்டு அதை நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கை உணர்ந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பெருவாரியான மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதை களத்தில் நம்மளால உணர முடியுது, கேட்க முடியுது. இந்த தேர்தலுக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மாபெரும் பேராற்றலாக மாறும். இவ்வளவு நாட்களாக ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி இருட்டடி பண்ணுச்சு, நாம் தமிழர் கட்சி வந்து போட்டி போடுற செய்தியை கூட சொல்லல. இந்த தேர்தலில் கூட மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி போட்டி போடுற செய்தியை கூட சொல்ல தயங்கியது சில ஊடகங்கள். அந்த அடிப்படையில கடந்த காலத்துல புறக்கணிச்சவங்க, இருட்டடி பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு சவுக்கடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தேர்தல் காலத்துல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மிக எளிதாக மாறிடும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறது எட்டு விழுக்காடு வாக்குல பெறணும். அந்த மைல்கல்ல எளிதாக தாண்டி அதை விட மேலே போய் பெரிய அளவிலான வாக்கு விழுக்காட்டை நாம் தமிழர் கட்சி பெறுங்கிறது எல்லாரும் சொல்லக்கூடிய, எல்லாராலும் ஏற்கப்படக்கூடிய ஒரு உண்மை. அதுதான் நாளைக்கு எதிரொலிக்க போகுது. அப்ப இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டோட ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக, தமிழ்நாட்டோட ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் ஆற்றலாக, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை ஒன்றாக, தனிச்சிருன்னு செல்வாக்கு நிரூபிச்ச ஒரு கட்சியாக, விஜயகாந்த் தொட்ட உயரத்தை தாண்டி தனிச்சிருன்னு விஜயகாந்த் தொட்ட உயரத்தை தாண்டி உயரம் தொட்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்க போகுது. அப்ப இந்த தேர்தல் முடிவுங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு திறவுகோல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி அடைய போகுதுன்னா அதற்கான திறவுகோல், அதற்கான பாதை அமைக்கிற களம் அப்படின்னா இந்த தேர்தல் களம் இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அந்த அடிப்படையில நாளைக்கு வந்து எல்லோரையும் போல நாமும் எதிர்பார்த்திருக்கோம் என்ன மாதிரி முடிவுகள் வரப்போகுதுன்னு. பெரிய அளவில் நம்பிக்கை இருக்கு. மக்கள் நமக்கு வாக்கு செலுத்திருப்பாங்க, மக்கள் நம்மளை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவாங்க, மக்கள் நம்மளை அங்கீகரிப்பாங்க, மக்கள் நம்மளை வந்து உயரத்தில் வைப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு. எல்லோரையும் போல நம்பிக்கை கொண்டு காத்திருக்கோம். நாளைக்கு வரப்போற முடிவு நாம் தமிழர் கட்சிக்கான பெரிய மாற்றத்தை கொடுக்கிற தேர்தல் களமாக இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருக்கலாம்.